துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை விசிக தலைவர் திருமாவளவன் விமர்சித்தாரா? உண்மை என்ன? திருமாவளவன் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநிலத்தில் திமுக கூட்டணியிலும் மத்தியில் திமுகவோடு இந்தியா கூட்டணியிலும் அங்கம் வகித்து வருகிறது. திருமாவளவனை கொண்டு அவ்வப்போது அரசியல் களம் சூடுபிடிப்பது வழக்கம். அதாவது அதிகாரத்துல பங்கு, ஆட்சியில பங்கு என்பது முதல் கூட்டணி விரிசல் வரை பல்வேறு சர்ச்சைகளுக்கு விசிக ஆளானது. குறிப்பா திருமாவளவன் தான் சிக்கல்களை சந்தித்தார் என்றே சொல்லலாம். எனினும் திருமாவளவனின் பேச்சு திமுகவை சாடும் வகையில் அவ்வப்போது இருப்பதாக எதிர்க்கட்சிகள் கூறுவார்கள். இந்த நிலையில தான் விசிக தலைவர் திருமாவளவன் சினிமாவில் காலாவதியான பிறகு அரசியலுக்கு வந்து அங்கீகாரம் பெறுகின்றனர் என்று உதயநிதி ஸ்டாலினை குறிப்பிடுவது போல நியூஸ் கார்டு ஒன்று வைரலாக பரவி வருகிறது. அதன் உண்மை தன்மை குறித்து நம்முடைய சஜ குழு ஆய்வு நடத்தி முடிவுகளை வெளியிட்டிருக்கிறது. அதன்படி ஒரு எக்ஸ் வலைதள பயனர் தன்னுடைய பக்கத்துல நியூஸ் கார்டு ஒன்றை பதிவிட்டிருக்கிறார். அதுல திருமாவளவன் சினிமாவில் காலாவதியான பிறகு அரசியலுக்கு வந்து அங்கீகாரம் பெறுகின்றனர் என குறிப்பிடுவது போன்றும் அத்தோடு துணை முதலமைச்சர் உதயநிதியின் புகைப்படம் இடம்பெற்றிருந்தது. மேலும் அந்த நியூஸ் கார்டோடு அண்ணன் திருமாவின் தைரியம் அசாதாரணமானது என மீண்டும் ஒருமுறை நிரூபித்திருக்கிறார். கூட்டணி கட்சிக்குள் இருந்து கொண்டே உதயநிதியை விமர்சித்திருக்கிறார். இனி வரும் காலத்துல இது மேலும் வலுப்பெறும் என தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக எதிர்பார்க்கிறோம் என கேப்ஷனோடு பதிவிடப்பட்டிருக்கு. இதே போல மற்றொரு எக்ஸ் வலைதள பக்கத்துல கூட்டணி ப்ராப்ளம் போல அப்படின்னு குறிப்பிட்டு இதே வைரல் நியூஸ் கார்டை பதிவிட்டிருக்கிறார்கள். எக்ஸ் வலைதள பக்கங்களில் வைரலாக பரவிய நியூஸ் கார்டை முதலில் கூகுள் லென்ஸ் மூலமாக தேடினோம். அதனை கொண்டு இணையத்தில் தேடிய போது எந்த ஒரு ஆதாரமும் சிக்கவில்லை. பின்னர் திருமாவளவன் தருமபுரி பேச்சு, திருமாவளவன் உதயநிதி, உதயநிதியை விமர்சித்த திருமாவளவன் உள்ளிட்ட கீவேர்டுகளை பயன்படுத்தி தேடலை நடத்தினோம். ஆனால் அப்போது அது தொடர்பாக எந்த செய்தியும் கிடைக்கவில்லை. இதனை அடுத்து வைரல் நியூஸ் கார்டின் ஆதாரமான நியூஸ் எய்ட்டீன் தொலைக்காட்சியின் எக்ஸ் வலைதள பக்கத்தில் தேடினோம். அப்போது இருபத்தி ஏழாம் தேதி பதிவு ஒன்றை பார்க்க முடிந்தது. சுமார் ஐம்பத்தி ஒன்பது வினாடிகளோடும் அந்த வீடியோவில் திருமாவளவன் சினிமாவில் காலாவதியான பிறகு அரசியலுக்கு சிலர் வந்து அங்கீகாரம் பெறுகின்றனர் என கூறி பேசியிருந்தார். உண்மை என்ன? தருமபுரி மாவட்டம் கம்பைநல்லூரில் நடைபெற்ற விழாவில் பங்கேற்று பேசிய திருமாவளவன் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை மறைமுகமாக சாடும் வகையில் மேற்கண்ட வரிகளை பேசியிருந்தார். எந்த இடத்திலும் துணை முதலமைச்சர் உதயநிதியை அவர் குறிப்பிடவில்லை. எனவே இது தவறான ஒன்று. அதாவது துணை முதலமைச்சர் உதயநிதியை சினிமாவில் காலாவதியான பிறகு அரசியல் அங்கீகாரம் பெற்றார் என திருமாவளவன் கூறியதாக பரவும் அந்த நியூஸ் கார்டு எடிட் செய்யப்பட்ட ஒன்று. மேலும் அது தவறான தகவலாகும் என்பது சஜகுழு நடத்திய ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது.